ராமநாதபுரத்தில் ஓ.பன்னீர்செல்வத்திற்கு எதிராக வலுவடையும் போராட்டம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சுயேட்சையாக ஓ.பன்னீர்செல்வம் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றார். பாரதிய ஜனதா கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் முருகேசனை ஓ.பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் நேற்று கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனால் கடும் கோபமடைந்த பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஓ.பன்னீர்செல்வம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர்கள் கூக்குரல் எழுப்பி ராமநாதபுரம் வேட்பாளர் ஓ.பன்னீர்செல்வத்தை எச்சரித்துள்ளனர்.
எங்களுக்கு எவ்வளவு செலவழிச்சு தெரியுமா? நோகாம இங்க சீட்டு அவர் செலவு பண்ணி கட்ட நோகாம இங்க சீட்டு கொடுத்து ஜெயிக்கவா?
காசு வாங்கிட்டாங்க, காசு வாங்கிட்டாங்க, காசு வாங்கிட்டாங்க.
காசு வாங்கிட்டேன்.
காசு வாங்கிட்டேன்.
வேட்பாளர் வந்து
சொல்றத கேளுங்க. ஒரு மாவட்டத்தில் சொல்றாரு, கேட்க மாட்டீங்க. அவர் கொண்டாங்க வெட்டு வேடிக்கை பார்க்க போறான். தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருங்க. மாவட்ட தலைவர் என்ன சொல்றாரு கேளுங்க. அவர் கொண்டு நாங்க விட்டு வேடிக்கை பார்த்துருவோமா? ரொம்ப பேசுறீங்க.
தலைவர் சொல்றாரு கேளுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்குவோம்.
உங்களை மாதிரி எங்களுக்கும் ஆதங்கம் இருக்கு, ஆதங்கம் இல்லாம கிடையாது. நம்ம போற வழியை தான் தேடுறோம். போகக்கூடிய வழி என்னவோ அப்படி இல்லைங்க, அதுக்கு உண்டான வழி என்னவோ அது முறைப்படிதான் போறோம். நீங்க எதையுமே வந்து அண்ணே கவனிங்க. அதாவது எல்லாருக்கும் ஆதங்கம் உண்டு, ஆதங்கம் இல்லாம கிடையாது. ஆதங்கம் மட்டும் கிடையாது, அது சரி பண்றதுக்கான வேலையை தேடிட்டே இருக்கோம். சரி ஆகும், சரி பண்ணாம இருக்க மாட்டோம்.
இதே பொது வழியில மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
கேட்க சொல்றோம்.
இதே பொது வழியில இருந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
அதுக்கு உண்டான வேலையை தான் பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கு உண்டான வேலை பார்க்கிறோம், அது பேசிட்டே இருக்கோம்.